இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறதுன்னா ரெசல்மனியா 40யோட கிக் ஆஃப் ஷோ நம்மளுடைய WW Las Vegas சிட்டியில் நடத்தினாங்க. இந்த ரெசல்மனியாவோட கிக் ஆஃப் ஷோ ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையாக படைச்சிருச்சு அப்படின்னு WW இப்போ அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. அப்படி என்னடா ஒரு வரலாற்று சாதனையாக இந்த ரெசல்மனியா 40யோட கிக் ஆஃப் ஷோ படைச்சிருச்சு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக படைச்சிருச்சுன்னே சொல்லலாம். அது என்னன்னு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ரெசல்மனியாவோட கிக் ஆஃப் ஷோ வந்து அதாவது 12 ஹவர்ஸ்லேயே 100 மில்லியன் வியூஸ் நம்மளோட WWக்கு, அதாவது ரெசல்மனியா 40யோட கிக் ஆஃப்க்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுடைய WW ரெசல்மனியா 40யோட கிக் ஆஃப் ஷோவை அதாவது அதர் பிளாட்ஃபார்மான நம்மளுடைய யூடியூப்பில் லைவ் பண்ணது, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் லைவ் பண்ணது, அதுக்கப்புறம் ட்விட்டரில் லைவ் பண்ணது, இதெல்லாம் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அதாவது 4.7 மில்லியன் வியூஸ் கிடச்சிருக்கான். இதுக்கப்புறம் நம்மளுடைய WW அதாவது மோஸ்ட் வியூவர்ஸான அதாவது நம்மளோட லைவ் பார்த்ததோடலாம் யூஎஃப்சியில் வந்து நம்மளுடைய ரெஸ்லர் வந்து ஃபைட் பண்ணுறப்ப இது மாதிரி புதுசாக அதாவது ரெண்டு பேர் பேசிக்கிறது, ஏதோ அவங்களோட வெயிட்டு ஹைட்டு இது மாதிரிலாம் நம்மளுடைய யூஎஃப்சியில் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு புது முயற்சியாக நம்மளுடைய WW இப்போ ரெசல்மனியா 40யோட கிக் ஆஃப் ஷோவை புதுசாக அறிமுகப்படுத்தினது ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமாக வரவேற்பப்படுது அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் நியூஸாக அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு உங்களோட ட்ரைபிள் சீஃப் Roman Reigns வரப்போகிறாராம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹாலிவுட்டோட மெகா ஸ்டாரான த ராக்கும் ரோமனும் ஒன்றா அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கு வரப்போகிறாங்களாம். அது இல்லாமல் நம்மளோட அமெரிக்கன் நைட்மேன் கோடியும் வரப்போகிறாராம். உண்மையிலுமே நம்மளுடைய ராக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸும் அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கு வந்தால் வர்றாங்க. உண்மையிலுமே அனல் பறக்க போகுது. இந்த ரோமன் ரெயின்ஸும் நம்மளுடைய கோடியும் வருகையும் நம்ம ரோமன் ரெயின்ஸையும் நம்மளுடைய ராக்கோட வருகையை பார்க்காம இருந்துடாதீங்க. மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை நம்மளுடைய ராக்கும் சரி நம்மளோட ரோமன் ரெயின்ஸும் நான் அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பண்ண போகிறாங்க. பார்க்காம இருந்துடாதீங்க, பார்க்காம இருந்துடாதீங்க. இது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஆசை, இது என்னோட ஒரு சின்ன ஒரு ப்ரிடிக்ஷன் தான். அதாவது நம்மளுடைய ராக்கும் ரோமனும் நம்மளுடைய solo நம்மளுடைய Jimmy இவங்க 4 பேரும் அதாவது ரிங்கில் வந்து நின்று ஒரு போஸு இல்லாட்டியும் அதாவது ரிங்கில் நின்றுக்கிட்டு 4 பேரும் 4 ரிங்கில் அதாவது ரிங் கார்னரில் நின்று ஒரு போஸ் கொடுத்தா எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து Roman Reigns ஃபேன்ஸுக்கெலாம் இந்த மூமெண்ட்டு நம்மளுடைய ராக்கு, நம்மளுடைய ரோமனு, நம்மளுடைய solo, நம்மளுடைய Jimmy இவங்க 4 பேரும் அந்த ரிங்கில் நின்றுட்டு ஸ்மாக்டவுனே எங்களோட தாண்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மூமெண்ட்டாக நம்மளுடைய அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நம்மளுடைய ராக்கோ ரோமன் நம்மளுடைய solo நம்மளுடைய Jimmy பண்ணால் இவங்க 4 பேரும் ஸ்மாக்டவுனில் ஒரு மூமெண்ட்டை பண்ணால் உண்மையிலுமே ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமாக பேசப்படும். உங்களோட பீப்புள் ஸ்டாரான ராக்கும் நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சுக்கும் ஒரு கான்ட்ரவர்சல் போயிட்டுருக்கு. அதாவது rock வந்து அவனோட பவரை யூஸ் பண்ணுறான், அவனோட பவரை அவன் யூஸ் பண்ணுறான், என்னோட பவர் என்னன்னு நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதனால இவங்கக்குள்ள, அதாவது ராக்குக்கும் நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சுக்கும் ஒரு கான்ட்ரவர்சல் போகுது. அதனால இவங்கக்குள்ள மேட்ச், அதாவது ரெசல்மேனியா 40ல் மேட்ச் போகுமா அப்படின்னு ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமாக அதாவது பேசப்படுது. அதாவது நம்மளுடைய ராக்குக்கும் ரோமன், அதாவது ராக்குக்கும் நம்மளோட ட்ரிபிள் ஹெச்சுக்கும் மேட்ச் வந்தால் எப்படி இருக்கும், அதாவது இது இந்த மேட்ச் வந்து ஃப்யூச்சரில் நடந்திருக்கு, அதாவது பாஸ்டனில் நடந்திருக்கு, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இப்போ நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமாக பேசப்படுது. அப்படி ஒரு வேளை இது நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன்னா ட்ரிபிள் ஹெச்சுக்கு வந்து ஹார்ட்டில் சர்ஜரி பண்ணியிருக்கு. அதனால நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் வந்து ஃபைட் பண்ண மாட்டார். அப்படி ஒரு வேளை நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் ஃபைட் பண்ணார்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சோட நிலமை என்னன்னு கேட்டால் ஊதுபத்தி தான், ஊதுபத்தி பச்சை மிளகா அது பாடம் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சுக்கு பாடம் கட்டிடுவாங்க அப்புறம். ஏன்னா நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சால் ஹார்ட்டில் சர்ஜரி பண்ணியிருக்கனால ஒரு சின்ன, அதாவது அதிர்ச்சியான விஷயத்தை கூட நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சுக்கு சொன்னோம்னா நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் டப்புன்னு போயிடுவார். அதனால நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சுக்கும் சரி நம்மளுடைய ராக்குக்கும் சரி மேட்ச்லாம் நடக்காது. அப்படி ஒரு ஐடியா இருந்தால் சத்தியமாக இந்த ஐடியாவை தவிர்த்துருங்க. இந்த மேட்ச்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் ரெசல்மேனியா 40ல் நடக்கவே நடக்காது. சும்மா ஒரு கான்ட்ரவர்சல் தான், அதாவது நம்மளுடைய கான்ட்ரவர்சல் தான் போமே தவிர இவங்களுக்கெல்லாம் ஃபைட்டில் நடக்காது. ஏன்னா நம்மளுடைய ராக்குக்கு, அதாவது நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சுக்கு வந்து ஹார்ட்டில் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதனால் எந்த விதமான ரெஸ்லிங் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா பிராக் லெஸ்னருக்கு வந்த நிலைமை வேறு எந்த ஒரு ரெஸ்லருக்குமே வரவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய பிராக் லெஸ்னர் ஒரு பொண்ணு கூட தப்பாக இருந்தார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளுடைய WWE ஒட்டு மொத்தமாகவே நம்மளுடைய WWE நம்மளுடைய பிராக் லெஸ்னரை ஒதுக்கி தள்ளிட்டாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாமே காரணம் யாருன்னா WWE தான். ஆனால் இப்போ அந்த WWவே நல்ல பிள்ளையாக மாறிட்டாங்க. நம்மளுடைய பிராக் லெஸ்னரை ஒரு கெட்டவன் அப்படிங்கிற முத்திரை ஊற்றிட்டாங்க. இதில் ஒரு மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்மாக்டவுன் ஆரம்பிக்கிறப்ப ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு வீடியோ பேக்கேஜை நம்மளுடைய WWE release பண்ணுவாங்க. அந்த வீடியோ பேக்கேஜில் நம்மளுடைய பிராக் லெஸ்னரோட ஃபோட்டோவை எடுத்துட்டு நம்மளுடைய எல்ஏ நைட் ஃபோட்டோவை நம்மளுடைய WWE இப்போ ஆட் பண்ணிட்டாங்க. எல்லாத்துலேயுமே இருந்து நம்மளுடைய பிராக்கை ஒட்டு மொத்தமாக WWE விலக்கிக்கிட்டே வராங்க. இது எதனாலன்னு தெரில. ஆனால் இதெல்லாம் எங்கே போய் சேர போகுதுன்னு தெரில. ஆனால் பிராக் லெஸ்னர் ஃபேன்ஸ்க்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் தலைவன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு ப்ரூஃப் ஆகட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்டா WWE எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமாக அப்படின்னு நம்மளுடைய WWE இப்போ மிகப்பெரிய கடுப்பில் நம்மளுடைய WWE மேலே இருக்காங்க.
rock நீ வெளியில் வாயா, எல்லா இதில் இருந்தும் பார்த்துக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் நியூஸாக உங்களோட ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸோட மிக மிக பெரிய ஒரு புகழ் இன்னும் ஒலித்து கொண்டே இருக்குது. மேலும் மேலும் இந்த புகழ் ஒலித்து கொண்டே தான் இருக்கும். அது என்ன உங்களோட ட்ரைபல் சீஃபோட புகழ் அப்படின்னு கேட்டால், 2017லேருந்து 2024 வரைக்கும், அதாவது 8 ரெசல்மேனியாவில் உங்களோட ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை மெயின் ஈவெண்ட் விளாண்டுருக்காரு. இது உண்மையிலுமே ஒரு வரலாற்று சாதனை தான். இன்னும் 2 ரெசல்மேனியாவை உங்களோட ட்ரைபிள் சீஃப் Roman Reigns விளாண்டாருன்னா 10 ரெசல்மேனியா உங்களோட ட்ரைபிள் சீஃப் விளாண்டா 10 ரெசல்மேனியா மேட்ச் விளாண்டா ஒரு புது ரெக்கார்டை எந்த ஒரு ரெஸ்லருமே இது வரைக்கும் கிரியேட் பண்ணதே கிடையாது. அந்த ஒரு ரெக்கார்டை உங்களோட tribal chief Roman Reigns create பண்ணுவார். அப்படியே உங்களோட அதாவது எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, ரெசல்மேனியாவில் எந்த ஒரு ரெஸ்லருமே ஒரு தாட்டி ரெசல்மேனியாவில் மேட்ச் விளாண்டா அடுத்த தாட்டி அந்த ரெஸ்லருக்கு மேட்ச் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்கும். இல்லைன்னா எந்த ஒரு ஸ்டோரி லைனும் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லாட்டியும் அந்த ரெஸ்லருக்கு வந்து இன்ஜுரியாக இருக்கலாம், இல்லை ஒழுங்கான ஒரு ஸ்டோரி லைன் இல்லாமல், இல்லை வெக்கேஷனில் வெளியில் போயிருக்கலாம் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா, இவர் 8 ரெசல்மேனியாலுமே, அதாவது நம்மளுடைய Roman Reigns 8 ரெசல்மேனியாவிலே மேட்ச் விளையாண்டுருக்காரு. இது உண்மையிலுமே ஒரு வரவேற்க விஷயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயந்தான். நெக்ஸ்ட் நியூஸாக உங்களோட அமெரிக்கன் நைட்மேன் கோடிக்காக ஃபேன்ஸாக ஒரு கஸ்டமைட்டட் சாம்பியனாக உருவாக்கியிருக்காங்க. இது உண்மையிலுமே இந்த சாம்பியன்ஷிப்பு நல்லா தான் இருக்குது. ஏன்னா அதோட டிசைனிங் சரி, அதோட நம்மளுடைய கோடியோட லோகோ போட்டு நம்மளுடைய ஃபேன்ஸு அதிகமாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சாம்பியன் பெல்ட்டை உருவாக்கியிருக்காங்க. இது உண்மையிலுமே ஒரு சூப்பராக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நியூஸாக உங்களோட பிக்கி வந்து இன்ஜுரியிலேருந்து க்யூர் ஆகி ரெஸ்ஸல் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இப்போக்கி அவரோட இன்ஜுரி வந்து க்யூர் ஆகிற மாதிரி தெரியல. அதனால் நம்மளுடைய WW ஸ்மாக்டவுனுக்கு அதாவது கமெண்ட்ரியில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு நம்மளுடைய பிக்கிக்கே சொல்லிட்டாரு. இனிமேல் நம்மளுடைய பிக்கி வந்து கமெண்ட்ரி டேப்பில் தான் ஒர்க் பண்ண போகிறாரு. நெக்ஸ்ட் நியூஸாக உங்களோட ட்ரைபிள் சீஃபான Roman Reigns, அப்புறம் பீப்புள் ஸ்டாரான rock, அப்புறம் நம்மளுடைய solo, நம்மளுடைய Jimmy எல்லாரும் அந்த பிளட் லைன் அப்படிங்கிற ஒரு டீமில் இருக்காங்க. அதாவது அந்த பிளட் லைன் அப்படிங்கிறது நாங்கள் தான், இதில் தான் எங்களோட வம்சாவளி எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. நயோமி வந்து இந்த பிளட் லைனில் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. இது எந்த விதத்தில் சாத்தியம் அப்படின்னு தெரில. நம்மளுடைய நயோமி வந்து இந்த பிளட் லைன் டீமில் ஜாயின் ஆவாங்களா ஆக மாட்டாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணியே பார்க்கலாம். ட்ரூ மேக்கென்டையரை ஒரு ட்வீட் போட்டிருக்கார். அதாவது there is always a plan B அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இது எந்த பிளானை குறிக்குதுன்னு சத்தியமாக தெரியல. ஏன்னா நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சும் நம்மளுடைய ட்ரூ மேக்கெண்டரும் ஷேக்கன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ரெசல்மேனியா 40ல் செத்ரோன்ஸோட மோத போகிறது நம்மளுடைய ட்ரூ மேக்கெண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் நியூஸாக இப்போ சொன்னது தான்ப்பா, மாற்றமே இல்லை. அதாவது ரெசல்மேனியா 40யில் செத் ரோலின்ஸோட மோத போகிறது நம்மளுடைய ரேண்டி, அப்படி இல்லாட்டி நம்மளுடைய ட்ரூ மேக்கென்டயரா தான் இருக்கும். இந்த ரெண்டு பேர்த்தில் நம்மளுடைய செத் ரோலின்ஸோட யார் மோதினா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட ஒப்பீனியனை கரெக்டாக சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதுக்கான ரிப்ளை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நெக்ஸ்ட் நியூஸாக, அதாவது மெயின் நியூஸாக, இது இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது ரெசல்மேனியா 40யோட நைட் 1ல் நம்மளுடைய செத் ரோலின்ஸ் கூட நம்மளுடைய rock மோதுவார். rock மோதி அவர், அதாவது rock வந்து நியூ அதாவது வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக நம்மளுடைய rock ஆவார். அதுக்கப்புறம் ரெசல்மேனியா நைட் 2ல் வந்து நம்மளுடைய கோடிக்கும் நம்மளுடைய ரோமனுக்கு மேட்ச் நடக்கும். இதில் வந்து நம்மளுடைய Roman Reigns அவரோட சாம்பியன்ஷிப்பை ரிடைன் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போய்கிட்டு இருக்கு. இந்த மேட்ச்சில், அதாவது ரோமனுக்கும் கோடிக்கும் மேட்ச்சில், அதாவது ராக்கோட உதவியால் Roman Reigns அவரோட டைட்டிலை ரிடைன் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் நடக்க போகிற பேப்பர்வியூவில் நம்மளுடைய ராக்குக்கும் ரோமனுக்கும் ஃபியூடு போய் யூனிஃபிகேஷன் முறையில், அதாவது வின்னர் டேக் ஆல் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சாம்பியனும் டிஃபன் ஆகும். இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க ரெண்டு சாம்பியன்ஷிப்பையும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிப்புலேஷனில் இந்த மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு கண்டிப்பாக பிளான் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது. ஆனாலும் ரெஸ்லிங்கில் ஒரு நியூஸாக போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ரெஸ்லிங் நியூஸ் அவ்வளோதான் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி நான் சொன்ன நியூஸ் எல்லாமே பெரிய பெரிய நியூஸ் தான். வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களோட ஆதரவாக தாங்க ப்ரோ.